ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? பாருங்கள், நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா கழனிக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கள் கழனியில் கேழ்வரகு அதை நாற்று நட்டிருக்காங்க. அதுக்கு வந்து மருந்து போட்டிருக்காங்க, மருந்து போடுறாங்க. ஸோ அதை பார்க்க தான் நம்ம போகிறோம். ஆல்ரெடி ஆளுங்க இருக்குது, அதை பார்க்க போகிறோம்ல, வேலை செய்ய போகிறோம். பாருங்கள் பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் தான் மருந்து போட்டுட்ருக்காரு. அவங்க அண்ணி எடுத்து எடுத்து மருந்து கொடுத்துட்ருக்குறாங்க. நான் ஒரு சின்ன அப்டேட் பண்ணலான்னு சொல்லிட்டு யூரியா மருந்து தான் போட்டுட்ருக்காங்க. வாங்க நம்ம யூரியா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதோ பாருங்கள், இதுதான் யூரியா. இதுதான் எடுத்து அவருக்கு பக்கெட்டில் போட்டு கொடுத்தா அவர் எடுத்துகிட்டு போயிட்டு போடுவார். அதான் ஒரு சின்ன அப்டேட். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஏன்னா நான் இப்போ மருந்து அவர் போட்டு வந்தது நான் தான் மருந்து அள்ளி கொடுக்க போகிறேன். ஸோ எடுத்துக்கிட்டே வீடியோ எடுக்க முடியாது இல்லையா, மருந்து போட்டுக்கிட்டே. அதான் சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.